தமிழ்நாடு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை தொழிற்சாலை விதிகளில் திருத்தம் கொண்டு வந்து ஆபத்தான மற்றும் தடை செய்யப்பட்ட 20 தொழில்களில் பெண் தொழிலாளர்களை அனுமதிப்பதற்கும் இரவு நேர பணிகளில் அவர்களை ஈடுபடுத்துவதற்கும் எடுத்திருக்கும் முயற்சிக்கு CITU Kovai மாவட்ட குழு தனது கண்டனத்தை பதிவு செய்கிறது. பெண்களுக்கு இது ஒரு சலுகை அல்ல, மாறாக பெண்கள் மீதும் அவர்களின் சமூக ஆரோக்கியம் மீதும் நடத்தப்படும் தாக்குதலாகும். ஆபத்தான தொழில்களில் பெண்களை அமர்த்துவது என்பது அவர்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நீங்காத பாதிப்புகளை ஏற்படுத்தும். இந்த அபாயகரமான பணிகளால் பாலியல் துன்புறுத்தல், மகப்பேறு பிரச்சினைகள், புற்றுநோய் போன்ற கடுமையான சுகாதார சிக்கல்களுக்கு ஆளாக நேரிடும். பல போராட்டங்களுக்குப் பிறகு பெண்கள் பெற்ற கல்வி மற்றும் வேலை பார்க்கும் உரிமையானது வறுமையின் காரணமாக கட்டாயப்படுத்தப்பட்டு இந்த ஆபத்தான பணிகளுக்கு தள்ளப்படுவதன் மூலம் பறிபோகும் அபாயம் உள்ளது. வறுமை நிலையில் உள்ள பெண்கள் விருப்பம் தெரிவித்தாலும் இது போன்ற அபாயகரமான பணிகளில் அவர்களை ஈடுபடுத்தாமல் இருப்பது அரசின் தார்மீக கடமையாகும். அரசின் இந்த புதிய அறிவிப்பு ஏற்கனவே சமத்துவமற்ற சமூகத்தில் இருக்கும் பெண்களின் நிலையை மிகவும் மோசமடைய செய்யும். எனவே இந்த ஆபத்தான அறிவிப்பை உடனடியாக ரத்து செய்யக்கோரி உழைக்கும் பெண்கள் ஒருங்கிணைப்பு குழு CITU வற்புறுத்துகிறது. இந்த கொள்கையை எதிர்த்து அக்டோபர் 30, 2025 இன்று தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து தொழிலாளர்களுக்கு எதிராகவும் பெண்களுக்கு எதிராகவும் அமல்படுத்த முயற்சிக்கும் சட்ட எடுப்பை எதிர்க்கவும் போராடி பெற்ற உரிமைகளை பாதுகாக்கவும் கோவையில் சங்கமிப்போம். நவம்பர் 9ஆம் தேதி தமிழ்நாடு மாநில மாநாடு பேரணி பொதுக்கூட்டத்தில் திரளாக வாரீர் வாரீர் என CITU Kovai மாவட்ட குழு அழைக்கிறது. பெண்கள் பாதுகாப்பை நிலைநாட்டுவோம். தொழிலாளர் உரிமையை மீட்டெடுப்போம்.